எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்ய போகுது, சென்னையின் நிலை என்ன, லேட்டஸ்ட் அப்டேட் இதோ. வடகிழக்கு பருவமழையால் தமிழகம் முழுவதும் கனமழை பெய்த நிலையில் டிசம்பர் 10 முதல் 15-ஆம் தேதிக்குள் மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக தனியார் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கியதை அடுத்து சென்னை, மதுரை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கொட்டி தீர்த்தது. தற்பொழுது உருவான ஃபெங்கல் புயல் சென்னையை தவிர்த்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை பெய்து பொதுமக்களுக்கு பெருமளவு அச்சத்தையும் ஊட்டியுள்ளது. இதனால் விவசாயிகளுடைய விளைநிலங்கள் முற்றிலுமாக நீரில் மூழ்கி நாசமானதால் விவசாயிகள் கண்ணீர் வடித்தும் வருகின்றனர். இந்த நிலையில் டிசம்பர் 10ஆம் தேதி முதல் 15ஆம் தேதிக்குள் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது என்றும் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுமா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என தனியார் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அடுத்த ஒரு வாரத்திற்கு எந்தெந்த மாவட்டங்களில் மழை என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வானிலை மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று மற்றும் நாளை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதேபோல 6 முதல் 10ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 32இலிருந்து 33 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 26இலிருந்து 27 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளது. இந்த லட்சத்தீவு பகுதிகள் அதனை ஒட்டிய தென்கிழக்கு மற்றும் மத்திய கிழக்கு அரபிக்கடலின் தெற்கு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். நாளை தென்கிழக்கு அரபிக்கடலின் வடக்கு பகுதியில் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகள், மத்திய கிழக்கு மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அதேபோல 6ஆம் தேதி தெற்கு அரபிக்கடலின் வடக்கு பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.